அனைவருக்கும் வணக்கம். Welcome to Srivilliputhur Andal Dhanyasri bhakthi channel. நாம் நமது சேனலில் தினம் ஒரு திருப்பாவை திருப்பாவை பாசுர கோலமும் ஓவியமும் பாசுர பாடலும் பார்த்துட்டு இருக்கோங்க. ரொம்பவே அற்புதமான இந்த திருப்பாவையை இந்த மார்கழி மாதத்தில் சொல்வது மிகவும் விசேஷம். தினமும் சொல்வது இன்னுமே நம்மளுக்கு அதிகமான நன்மைகளை தரும்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். திருப்பாவை வந்து ஆண்டாள் நாச்சியார் யாருக்காக சொன்னா? நமக்காகத்தான் சொன்னா. நமக்கு வேண்டும் என்கிற வரங்களை ஸ்ரீரங்கத்து ரங்கராஜன் ரங்க மன்னராக ரங்கராஜராக இங்க ஸ்ரீவில்லிபுத்தூரில் அழகா ஆண்டாள் நாச்சியாரோட சேவை சாதிச்சுட்டு இருக்கார். அவர்கிட்ட உங்களுக்கு வேண்டும் என்கின்ற வரத்தை வேண்டிய அளவுக்கு வாங்கிக் கொள்ளுங்கள் என்னும் சொல்லும் விதமாகத்தான் ஆண்டாள் நமக்கு திருப்பாவைங்கிற ஒரு அழகான ஒரு பொக்கிஷத்தை நம்ம கையில கொடுத்துருக்கா. இந்த திருப்பாவைக்கு ஏற்ற அழகான ஒரு ஓவியத்தை அலமேலு ரங்கராஜன் மாமி ரொம்ப அழகா வரைஞ்சி அனுப்பியிருக்காங்க. அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதற்கான கோலத்தையும் போட்டு அனுப்பியிருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு. அடுத்ததாக நங்கநல்லூர்ல இருந்து நம்ம தேஜஸ்வினி கிருஷ்ணன் ரொம்ப அழகா அனுப்பியிருக்காங்க. அந்த ஓவியத்தை பார்த்துட்டு இருக்கீங்க. களிறு அப்படின்னா யானைன்னு சொல்றோம் இல்லையா? இந்த யானை வந்து கஜேந்திரனாக ஆண்டாள் நாச்சியார் சொல்றா. அந்த திருப்பாவை கேட்கிறப்பயே மனதிற்கு ஒரு ஆனந்தம் ஏற்படும். அந்த ஆனந்தத்தை வார்த்தைகளினால் விவரிக்க முடியாது. அதை அனுபவபூர்வமாக உணரும் பொழுதுதான் நமக்கு அதற்கான ஆனந்தத்தை முழுமையாக நாம் அனுபவிக்க முடியும். அடுத்ததாக உமா சந்திரசேகர் அக்காவோட குரல்ல திருப்பாவை பாசுரத்தை கேட்கலாம். கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்ன்னு சொன்னா இல்லையா? அது மாதிரி இது வரைக்கும் யார் யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இன்னும் சற்று நாட்களில் பிரியாவிடை உற்சவம் நடைபெற இருக்கிறது. பிரியாவிடை முடிச்சதும் எண்ணெய் காப்பு உற்சவம், அதெல்லாம் அதோட வீடியோஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாங்க திருப்பாவை பாசுரம் கேட்கலாம்.
உந்து மத களீற்றன் ஓடாத தோள்வலியன் உந்து மத களீற்றன் ஓடாத தோள்வலியன் நந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய் நந்த கோபாலன் மருமகளே நப்பின்ன கந்தம் கமழும் குழலி கடை தீரவாய் கந்தம் கமழும் குழலி கடை தீரவாய் வந்தெங்கும் கோழி வந்தெங்கும் கோழி அழைத்தன காண்மாதவி பந்தல் மேல் பல்கா குயிலீனம் கூவின காண் பந்தல் மேல் பல்கா குயிலீனம் கூவின காண் பந்தார் வீரலீவுன் மைத்துனன் பேர் பாட பந்தார் வீர லீவுன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சிறார் வளை ஓலிப்ப செந்தாமரை கையால் சிறார் வளை ஓலிப்ப வந்து தீரவாய் வந்து தீரவாய் மகிழ்ந்தேனோ ரெம்பாவாய் வந்து தீரவாய் மகிழ்ந்தேனோரெம் பாவாய். ஆ.